கூட்டு குழம்புன்னா ரொம்ப ஃபேமஸ்ஸு. அங்கே இது ஒரு வியாபாரமாகவே பண்ணிகிட்ருக்காங்க. வீட்டில் செய்கிற கூட்டு குழம்பு அவ்வளோ நல்லாயிருக்கும். வியாபாரத்துக்கு செய்கிறத விட வீட்டுக்கு செய்யும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா சேலம் குகை கூட்டு குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஏன்னா சேலத்தில் குகை கேட்ரிங்குனாலே ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுலேயும் இந்த கூட்டு குழம்புனா ரொம்பவே எல்லாருக்கும் பிடிக்கும். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் புளி எடுத்து ஊற வைக்க போகிறேன். ஒரு 150 கிராம் தட்டைப்பயிறு எடுத்துக்க போகிறேன். அதுக்கு இந்த அளவுக்கு இதை அலசிட்டு இந்த தண்ணியை ஊற்றிட்டு அப்புறம் ஊற வச்சிடலாம். முதல்ல இதை ஊற வச்சிட்டாக்கா நம்ம அடுத்தடுத்து என்ன வேலைன்னு இப்போ செஞ்சுக்கலாம். இப்போ இது ஊறட்டும். இப்போ வந்து அதுக்கு ஒரு கூட்டு பொடி தயார் பண்ணணும். அது எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு 2 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் உளுந்து, மிளகு அரை ஸ்பூனு, சீரகம் 3/4 ஸ்பூனு, அரிசி 1 ஸ்பூனு. எதுக்கு அரிசி போடுறேன்னா குழம்பு வந்து திக்னஸ் கொடுக்குறது இந்த அரிசி தான். இது கட்டாயம் போடணும். சோம்பு ஒரு அரை ஸ்பூனு, பட்டை ஒரு சின்ன துண்டு, லவங்கம் 1 4, வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன், அப்புறம் துவரம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன். நான் அடுப்பு பற்ற வைக்கல. இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு இதை ட்ரை ரோஸ்ட்டாக எல்லாம் வறுத்து எடுத்துக்கணும். ஆக்சுவலாக அது வந்து கடலைப்பருப்பு தான் போடணும். கடலைப்பருப்பு இல்லைங்கிறதுனால நான் துவரம்பருப்பு போட்டிருக்கிறேன். அடுப்பு பற்ற வச்சுட்டேன். இது எல்லாம் வந்து கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அரிசி வந்து பொரியும், அதை வச்சு தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும் எல்லாம் வறுத்தாச்சுன்ட்டு. ஒரு மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது அதிகமாக குவான்டிட்டி வறுக்கும்போது நாம் இதில் மஞ்சள் கட்டி, பெருங்காயம் கட்டி எல்லாமே போட்டு வறுத்து அரைச்சிக்குவோம். ஆனால் இது வந்து வீட்டில் மிக்சியில் அரைக்கிறதுனால அந்த பெருங்காயம் கட்டி மஞ்சத்தூளாக நம்ம போட்டுக்கிறோம். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இது கொஞ்சம் நிறையா அரைச்சி வச்சுக்கிட்டா கூட ஒரு 2-3 தடவை குழம்பு கூட்டு குழம்பு வைக்கும்போது இது போட்டு வச்சுக்கலாம். நம்ம 1 கிலோ 2 கிலோன்னு மிஷினில் கொடுத்து அரைக்கும் போது தான் அந்த மஞ்சள் கட்டி பெருங்காயம் கட்டி இதெல்லாம் போட்டு அரைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அது ஆறுனதும் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட்டாக அரைக்கணும். இப்போ நான் 150 கிராம் வந்து தட்டைப்பயிறு எடுத்துருக்கிறேன். அது இந்த குக்கரில் போட்டு 2 தடவை கழுவிட்டு அப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா தட்டைப்பயிறு வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலராக இருக்கும், சின்னதாக இருக்கும். இங்கே வந்து இதுதான் காராமணி தட்டைப்பயிறுன்னு சொல்கிறாங்க. இதுதான் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் நான் இதே வாங்கிட்டேன். ஆனால் எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரௌனாக இருக்கும், கொஞ்சம் சின்னதாகவும் இருக்கும். சரி, இதையும் ஒரு தடவை செய்தும் காராமணி தான் சொன்னாங்க. அதனால் இதை வாங்கிட்டு வந்து நான் இப்போ செய்ய போகிறேன். இப்போ வந்து இது கழுவிட்டு ஒரு 3 விசில் வச்சாலே போதும். ஏன்னா அப்புறம் காய் போட்டு நாங்கள் வேக வச்சு எடுக்க போகிறோம். இது ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான காய்கறிகள்லாம் பார்த்துக்கலாம். இவர் பாருங்கள், ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கினா இந்த அளவுக்கு வந்து இனிப்பு பூசணிக்காய் வந்து அதிகமாகவே கொடுப்பாங்க. அதில் நான் பாதி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் வந்து 150 கிராம் தான் போட்டிருக்கேன். ஒரு 1/4 கிலோ போடுறதா இருந்தால் இதில் ரெண்டும் போட்டுக்கலாம். நான் இதில் பாதி தான் எடுத்திருக்கேன். இதில் கட் பண்ணுறதுலும் ஒரு இது இருக்குது. இதில் வந்து 4-5 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். 2 தக்காளி எடுத்திருக்கேன். வெங்காயம் இது வந்து சின்ன வெங்காயம் தான் போடணும். சின்ன வெங்காயமும் கிடைக்கல, அதனால் நான் பெரிய வெங்காயமே போட்டுக்கிறேன். கத்திரிக்காய் வெட்டுறதுலேயும் கூட்டு குழம்புக்கு ஒரு மெத்தேட் இருக்குது. நீளமாக கூட வெட்டி போடாமல் இந்த மாதிரி நாலாக வெட்டி போடுங்க. சதுரமாக இருக்கணும். அந்த மாதிரி வெட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு கத்திரிக்காய் வந்து முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். கூட்டு குழம்புக்கு அதுதான் அழகு. இப்படியும் வெட்டி போடலாம். இது ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இப்படியும் வெட்டி போடணும். இந்த மாதிரி சதுர சதுரமாக தான் வெட்டி போடணும். அதே போல் இதுவும் கொஞ்சம் பெரிய பீஸாக தான் வெட்டி போடணும். ஏன்னா கரைஞ்சிடும். குழம்புல வந்து விசிலு குக்கரில் தான் வைக்க போகிறோம், கரைஞ்சிடும். கொஞ்சமாக மேல் தோலை வந்து எடுத்துருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் அங்கங்கே கொஞ்சம் தோல் எடுத்துருங்க. கொஞ்சம் பெரிய பீஸாக போட்டால் அப்படியே முழுசாக இருக்கும். நான் இதை விட கொஞ்சம் இதை ஒரு 5-6 நான் வெட்டிக்க போகிறேன். இதெல்லாம் வெட்டிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து தட்டைப்பயிறு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெந்துருச்சு, ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து காய்கறியெல்லாம் போட்டு ஒரு விசில் விட போகிறோம். அதுக்கு இந்த பக்குவத்துக்கு வெந்தால் கரெக்டாக இருக்கும். ரொம்ப கொல கொலன்னு போயிடுச்சுன்னா நம்ம காய்கறிலாம் தனியாக தான் வேவிச்சு இதில் போடணும், அப்புறம் கரைஞ்சிரும். இது கரெக்டான பதத்துக்கு இருக்குது. இப்போ இதுலேயே தான் நம்ம காய்கறியெல்லாம் போட்டு ஒரு விசில் விட்டு எடுக்க போகிறோம். என்னென்ன போடலான்னு பார்க்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் கட் பண்ணது அதையும் போட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காவும் பரங்கிக்காவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு பீஸ் பெருசாக இருக்கணும். அப்போ தான் குக்கரில் வேகும்போது கரையாமல் இருக்கும். குழம்புனால குழம்பு வந்து அதிகமாக வந்துடும். ஏன்னா நிறைய காய்கறி எல்லாம் போடுறோம். அதனால் இப்போ பாருங்கள், இன்னும் நம்ம வந்து மிளகாத்தூள், கூட்டுப்பொடி, புளியெல்லாம் போடணும். இப்போ வந்து மிளகாத்தூள் உப்பு மட்டும் போடுறோம். தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். தண்ணி இந்த அளவுக்கு இருக்குது, இன்னும் புளி கரைசலெல்லாம் விடணும். அதனால் இது வந்து ஒரு விசில் விட்டால் போதும். இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஒரே ஒரு விசில் தான் விட்டேன். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. ஏன்னா வந்து இது கத்திரிக்காயெல்லாம் சீக்கிரமாக வெந்துடும் தானே. பாருங்கள், இது கொல கொலன்னு போயிடுச்சு. இப்போது பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. இன்னும் நம்ம கூட்டு பொடியெல்லாம் போடும்போது நல்லா திக்னஸ் கொடுக்கும். இப்போது இதில் வந்து கரைச்சி வச்சுருக்கிற புளியை ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குங்களா? இந்த அளவுக்கு தண்ணியாட்டு இருக்குது. இப்போது நம்ம புளியும் ஊற்றிட்டோம். இப்போ அந்த அரைச்சி வச்சுருக்கிற பொடி இவ்வளோ இருக்கும். எல்லாமே போடக்கூடாது, நமக்கு தேவையான எவ்வளவோ அவ்வளோ போட்டுடலாம். இப்போ நான் வந்து இந்த குழம்புக்கு 2 ஸ்பூன் போடுறேன். 2 ஸ்பூன் போதுமானதாக இருக்கும். அப்படியே திக்னஸ் ஆகிடும். ஏன்னா நம்ம இதில் உளுத்தம்பருப்பு, அரிசி எல்லாம் போட்டுறதுனால திக்னஸ் ஆகிடும். குழம்பு அப்படியே கம கமன்னு வாசனையாக இருக்கும். இப்போ இது வந்து இந்த புளி ஊற்றுனதுனால ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சா போதுமானதாக இருக்கும். இப்போ 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு தாளிப்பு கொடுக்கணும். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் கொதிச்சிடுச்சு. எப்படி கலர் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ திக்னஸ். இது இன்னும் ஆற ஆற இன்னும் கெட்டியாயிடும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம். பெருங்காயம் கண்டிப்பாக போடணும், எந்த ஒரு பருப்பு வகையாக இருந்தாலும். ஆக்சுவலாக இது வந்து வடகம், தாளிப்பு வடகம் தான் போடணும். கூட்டுக்கு தாளிப்பு வடகம் தான் ரொம்ப முக்கியம். இங்கே அதுவும் கிடைக்கல, அதனால் நான் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தாளிப்பு வடகம் கிடச்சிச்சின்னா நீங்கள் அதை போட்டுக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த குழம்பு எடுத்து இதில் ஊற்றிடலாம். எவ்வளோ குழம்பு வந்திருக்கு பாருங்கள். கூட்டுனாலே இதுதான் நிறையா குழம்பாகும். இப்போ இதோட ஒரு நல்ல வெல்லம் 1 ஸ்பூன் போடுங்க. கூட்டு குழம்புக்கு ஏற்கனவே நம்ம வந்து இனிப்பு பூசணிக்காய் பரங்கிக்காய் போட்டிருக்கிறோம். இருந்தாலும் அந்த வெல்லம் போட்டால் இன்னும் இனிப்பாக இருக்கும். அப்படி இனிப்பும் புளிப்பும் எல்லாம் சேர்ந்து கம கமக்கிற இந்த கூட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு பிஸ்னஸாகவே பண்ணுறாங்க சேலத்தில் ஒரு குகைங்கிற ஏரியாவில். ஏன்னா அது இந்த அளவுக்கு திக்னஸாக இருக்காது, வீட்டில் செய்கிறத விட கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஆனால் இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி தான் நிறையா செஞ்சு வியாபாரம் பண்ணுறாங்க. அவ்வளோதாங்க. நீங்களும் இந்த மாதிரி தட்டைப்பயிறு கூட்டு எந்த பருப்பில் போட்டாலும் இந்த இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த மாதிரி பரங்கிக்காய் வந்து முழுசாக போடும்போது அந்த சாப்பாட்டில் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். பாய்.